ஹலோ,
ம் அவ்வளோதான். குடிச்சிட்டு சட்னி அரைக்கலாம்.
சட்னியா? என்ன சட்னி?
தேங்காய் தேங்காய் சட்னி.
தேங்காய் சட்னியா முள்ளங்கி சட்னியா?
தேங்காய் தேங்காய் சட்னி.
ம்.
முள்ளங்கி சட்னி குழம்பு வைக்கலாம்.
இந்த தேங்காய் இது என்ன இப்படி கலராக திருவி வச்சிருக்கிற?
அது அடி தேங்காய் கலர்.
ஆ, அதில் சட்னி அரைச்சி நாங்கள் சாப்பிடணுமா?
இது நல்லா இருக்கும். வா வா.
போகலாம்.
நான் சுற்றிக்கிட்டே இருக்கேன், நீ சுற்றிட்டே இருக்கேன்.
சுற்றிக்கிட்டே இருக்க வேண்டியதான். சுற்றி சுற்றி தான் சுற்றி சுற்றி வேலை செய்கிறது. ம்,
ம்
நீயும் சுற்றுற, நானும் சுற்றுறேன், மிக்சி சுற்றுது. எப்படி? இன்னைக்கு யாரா தண்ணி இங்கே வச்சிங்க? என்ன இத்தனை டப்பா எடுக்கிற?
எல்லாம் ஒரு போட
எல்லாத்தையும் போட்டு அரைக்க போறியா?
மிளகாய்
இருக்க டப்பு எல்லாத்தையும் உள்ள போட்டு அரைச்சிரு.
சட்னி, தக்காளி சட்னி. ம்
இல்லை, எல்லா டப்பிலையும் ஒரு கை அள்ளி போட்டு அரைச்சிரு. என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம்.
மிளகாய் வச்சுக்கோ. அது ரெண்டு தக்காளி எடுத்து வந்து ரெண்டு மிளகாய்.
அப்படி இல்லைங்க, அங்கே வச்சிருக்கல வரிசையாக எல்லா டப்பாவும் எடுத்து ஒவ்வொரு கை போடு.
முட்டை சட்னி எப்படி இருக்குங்க?
முட்டை அட்டையில் இருக்குல்ல, அதை எடுத்து ஒரு ரெண்டு ஒன்று போடு.
முட்டை சட்னி.
எல்லாத்தையும் கலந்து போடு, கலவை சட்னி.
ம்
அரைச்சிருவியா வீடியோ முடியக்குள்ள?
அதான் ஆமாம். பருப்பு மட்டும் போட்டு
என்ன பருப்பு?
வச்சுக்கோங்க. போகிறோம், தண்ணி ஊற்றுறோம், அடிக்கிறோம்.
ம், நல்லா மூடிட்டியா?
நான் அடிக்கல, நான் அடிக்கல.
இங்கே.
தண்ணி ஊற்றுறேன்.